குடும்ப உறுப்பினர் Ponnaiyan அவர்கள் சின்ன வயசுலேருந்து உழைப்பு உழைப்புன்னு இருந்ததால் சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. அப்போ அந்த வயசில் அவருக்கு சரியான சாப்பாடும் கிடைக்காது. வறுமையில் இருந்த காலம், வாரங்களில் 2-3 நாள் சாப்பாடு, மற்ற நாட்கள் பட்டினி, இப்படி என இளமை பருவம் கடந்த நிலையில் உழைத்து முன்னேறிய காலகட்டத்திலும் நேரத்துக்கு நேரம் சாப்பிடாம வேலை வேலை தொழில் தொழில்னு உடம்ப கவனிக்காம இருந்த Ponnaiyan அவர்களுக்கு தொழில் ரீதியாகவும் வருமானங்கள் அதிகம் வந்த காலகட்டத்திலும் நேரத்துக்கு நேரம் சாப்பிடுவதில் கவனம் செலுத்தாம இருந்த காரணத்தால வயதாக வயதாக கொஞ்சம் கொஞ்சமா நோய்கள் Ponnaiyan அவர்களை தாக்க ஆரம்பிக்கின்றது. அந்த நிலைமையிலும் உழைப்பு உழைப்பு தொழிலாளர்கள் நலன் என்று எண்ணிக்கொண்டே தன்னை தாக்கிய நோய்களை பற்றி கவலைப்படாமல் உழைப்பு அடுத்த கட்ட நகர்வு என்று மேலும் மேலும் தொழில்களை உயர்த்தி கொண்டும் தொழிலாளிகளை கவனித்துக் கொண்டும் வந்து கொண்டிருந்த Ponnaiyan அவர்களுக்கு வயது ஏற ஏற நோயின் தன்மை அதிகமாகின்றது. அதன் பிறகு 2003ஆம் ஆண்டு நாகர்கோயிலில் இருக்கும் ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்க Ponnaiyan அட்மிட் ஆகியிருக்கும் ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் இவர் இருக்கும் ஐசியூ வார்டுக்கு பக்கத்தில் 2 நாளைக்கு முன்னரே அட்மிட் ஆகி அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அந்த குழந்தைக்கு சீரியஸ் கண்டிஷன். குழந்தையின் பெற்றோர்கள் அழுது கொண்டிருக்கின்றனர். அப்போது அங்கு ரவுண்ட்ஸ் வந்த டாக்டர் அந்த குழந்தையை பார்த்து அந்த குழந்தையின் உடல்நிலை சீரியஸ் கண்டிஷனில் இருக்க திருவனந்தபுரம் மெடிக்கல் காலேஜுக்கு அழைத்து போகச் சொல்கின்றார். அந்த குழந்தையின் குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பம். தன் குழந்தையை காப்பாற்றச் சொல்லி கதறுகின்றனர். இந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கும் Ponnaiyan அவர்கள் அந்த டாக்டரை அழைத்து விவரம் கேட்கின்றார். குழந்தை சீரியஸ் கண்டிஷன், திருவனந்தபுரம் மெடிக்கல் காலேஜுக்கு கூட்டிட்டு போக சொன்னேன், வசதி இல்லைன்னு அழுகுறாங்க, நான் என்ன பண்ண முடியும் என்று சொல்லிவிட்டு டாக்டர் புறப்பட்டுச் செல்கின்றார். மீண்டும் இரவு 11 மணிக்கு அதே டாக்டர் அங்கு ரவுண்ட்ஸ் வருவதற்காக ஹாஸ்பிட்டல் வருகிறார். அந்த குழந்தையை கார்ல கூட்டிட்டு போறதுக்கு தயாரா இருக்க இதை பார்க்கும் டாக்டர் நர்ஸை அழைத்து, எங்கனால ஒன்றும் முடியாதுன்னு சொன்னாங்க, இப்ப எப்படி என்று டாக்டர் விசாரிக்க, எல்லாம் Ponnaiyan சாரோட ஏற்பாடுன்னு சொல்ல, பொன்னையனா யார் அது என்று டாக்டர் கேட்க, அதற்கு நர்ஸ் அந்த குழந்தைக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற பெட்ல இருக்கிறவர் தான் என்று சொல்ல, டாக்டர் ஆச்சரியத்துடன் பொன்னையனை பார்க்க, ஆமாம், அந்த கார் வாடகை, அவர்களோட போக்குவரத்து செலவு எல்லாத்துக்கும் காசு கொடுத்து அனுப்பி அந்த குழந்தையை காப்பாற்றுகிறார் Ponnaiyan. தனக்கு உடம்பு சரியில்லாம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கும் நேரத்துல கூட அடுத்தவங்களோட கஷ்டத்தை பார்த்து அவங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணுதுன்னா அவங்க மனித பிறவியாய் இருக்க வாய்ப்பு இல்லை, இந்த ஜென்மத்தோட தெய்வ பிறவி. ஆமாம், மனித உருவில் வந்த தெய்வந்தான் பொன்னையன் என்று ஆச்சரியப்பட்டு டாக்டர் தன்னை பொன்னையனிடம் நான் டாக்டர் ஜெப்ரி ஐசக் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு பொன்னையனுடன் நட்பாக பழக ஆரம்பிக்கின்றார். இந்த நட்பு தொடர்கின்றது. பொன்னையன் அவர்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டிற்கு செல்கின்றார். சில நாட்களுக்கு பிறகு டாக்டர் பொன்னையனை பார்ப்பதற்கு அவரின் வீட்டுக்கு செல்ல பொன்னையன் டாக்டர் அவர்களை உபசரித்த விதம் டாக்டருக்கு பொன்னையன் அவர்களை ரொம்ப பிடித்து போக, பொன்னையன் அவர்களுக்கும் டாக்டரை பிடித்து போக, பொன்னையன் அவர்கள் தன் வாழ்வியலில் நடந்த விஷயங்களை டாக்டருடன் பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கின்றார். டாக்டரும் அதை காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்க இது பல நாட்கள் தொடர்ந்து நடக்கின்றது. இரவு எவ்வளவு நேரம் ஆனாலும் டாக்டர் ஹாஸ்பிட்டலில் டியூட்டியை முடித்துவிட்டு அவரின் வீட்டிற்கு செல்வதற்கு முன்னால் பொன்னையனின் வீட்டிற்கு சென்று அவரிடம் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ இல்லை நேரத்தை கணக்கில் கொள்ளாமல் இருவரும் உரையாடிக் கொண்டிருப்பார்கள். டாக்டரின் உரையாடல் பொன்னையன் அவர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். டாக்டருக்கு பொன்னையனின் உரையாடல் ஒரு மனிதன் எப்படி உழைக்க வேண்டும், மற்றவர்கள் மீது எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்பதை டாக்டர் கற்றுக்கொண்டு செல்வார். இப்படி தொடர்ந்த இவர்களின் நட்பு பொன்னையனின் இறுதிக்காலம் வரையிலும் இப்போது அந்த குடும்பத்தின் வாரிசுகளோடும் நட்புடனும் ஒரு குடும்ப உறுப்பினர் என்ற முறையிலும் டாக்டர் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த நட்பு இன்று வரையில் இருப்பதற்கு காரணம் பொன்னையன் அவர்களின் பண்பும் பாசமும் தான்.
Like, subscribe, share.